இன்றைக்கி என்னென்னா, Whom do you trust, நீங்கள் யாரை நம்புவீர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்பி ஏசாயா 30ஆம் அதிகாரம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனப்படி 31:8. Assyria will fall by a sword that is not of man, a sword not of mortals, and will devour them. என்ன போட்டிருக்கு?
அப்பொழுது வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே அசீரியன் விழுவான்.
ஆ
நேசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயமே அவனைப் பட்சிக்கும். அவன் பட்டயத்துக்குத் தப்ப ஓடுவான். அவன் வாலிபர் கலைந்து போவார்கள்.
இப்போ அசீரியான்னு ஒரு நாடே இல்லை தெரியுமா? சிரியா தான் இருக்குது இப்போ. அசீரியர்கள் வந்து மிகவும் பலம் வாய்ந்தவர்கள், மிகவும் சக்தி வாய்ந்த குதிரைகள் ரதங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த நாடே இப்போ இல்லை. அதான் போட்டிருக்கு, Assyria will fall by a sword and that is not of man, a sword not of mortals will devour them அப்படின்னு போட்டிருக்கு. Whom do you trust, நீங்கள் யாரை நம்புவீர்கள்? காலம் போக போக என்ன ஆகும்னா, செஞ்சதே நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால் இறைவன் மீது இருக்கும் நம்பிக்கை நம்மை விட்டு போயிடும். இறைவன் தான் நமக்கு இதெல்லாம் செய்தார் என்பதை மறந்து விடுவார்கள். ஏற்கனவே யூதாவும் இஸ்ரேலும் அதுதான் செய்தார்கள். இப்போ நம்மளும் அடுத்து அதுதான் செய்கிறோம். திடீர்னு சந்தேகம் வந்துடும். கஷ்டப்பாடுகள் பட்டு நம்ம அதிலிருந்து மீண்டு வரும்போது அப்பாடா கடவுள் தாண்டா காப்பாற்றினாருன்னு சொல்லுவோம். அப்புறம் 2-3 நாள் கழித்து ஏதோ நடந்தது, நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், கடவுள் வந்தால் காப்பாற்றினாரு அப்படிம்போம். அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் அந்த ஆள் வந்து உதவி செஞ்சான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. கடவுளை மறந்து விடும் எண்ணம் வரும். இக்கட்டில் இருக்கும்போது மட்டும்தான் இறை நம்பிக்கை வரும். நீங்கள் யாரை நம்புவீங்க, எப்பொழுதும் யாரை நம்பி இருப்பீர்கள் அப்படின்னா என்னுடைய தலைப்பு. Judas faith was in people and not in God. யூதர்களும் அதே தான் செய்தாங்க. எப்போ பார்த்தாலும் சிலை விக்கிரகங்களை கும்பிட்டுட்டே போயிட்டுருப்பான். அவங்களுடைய வரலாறுலாம் திரும்பி பார்த்து வரலாறுலாம் படிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க சினாகாக்குன்னு இருக்கும் சர்ச்சில். அவங்க மோசேயின் ஆகமங்கள், மோசே கொடுத்த கட்டளைகள்லாம் படிக்கிறாங்க. எல்லாம் படிச்சுட்டு மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, அது சாமி வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், சாமியை நாங்கள் நம்புகிறோம், கண்ணுக்குட்டி மாதிரி ஒன்றை செஞ்சு வச்சு கும்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கண்ணுக்குட்டி ஒரு சிலையை உருவாக்கினார்கள். அப்புறம் என்ன பண்ணாங்க, பாம்பு சிலையை உருவாக்கினார்கள். அதுக்கு என்ன சொன்னால், ஆரோன் தான் எங்களுக்கு பாம்பு சிலையை கொடுத்தாரு, பாம்புகள்லாம் வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மோசே சொன்னார், ஒரு பாம்பின் சிலையை செஞ்சு மேலே தூக்கி பாரு, தூக்கி காட்டு, அந்த சிலையை பார்க்குறவங்களாம் பாம்பு விஷத்துலேருந்து தப்பிச்சிருவான் அப்படின்னு. உடனே பாம்பை சாமி ஆக்கிட்டாங்க. இது எல்லாமே மோசேயின் ஆகமத்தில் எழுதியிருக்கு. அடுத்து என்ன பண்ணாங்க, நிறைய சாமிகளை உருவாக்க ஆரம்பித்தார்கள்.
உண்மையான இறைவனை விட்டு விட்டு சிலை வழிபாட்டுக்கு திரும்பி போவாங்க. திரும்ப அடி வாங்குவாங்க, திரும்ப வருவாங்க, திரும்ப சிலை வழிபாட்டுக்கு போவாங்க. இதான் அவங்களுடைய தொடர்ச்சியான வேலையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் கேட்குறாரு, யாரை நீங்கள் நம்புவீர்கள் அப்படின்னு கேட்குறாரு. Judah's faith was in people, not in God. அவர்கள் நிறைய என்ன பண்ணியிருந்தாங்க, ரதங்களையும் குதிரைகளையும் வைத்திருந்தார்கள். அதனால் நாங்கள் எங்களுடைய இராணுவத்தை வச்சு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சாங்க. Why should the Lord fear the Assyrians? ஏன் அசீரியர்களுக்கு பயப்படணும் அப்படின்னு கேட்குறாங்க. God would pounce on Assyria like a lion and swoop down like an eagle, and that would be the end. In one night the Assyrian army was wiped out. கடவுள் எதுக்கு அசீரியர்களுக்கு பயப்படணும்? அசீரியர்களை ஒன்றுமில்லாமல் போக பண்ண முடியும். அதே மாதிரி ஒரே நாள் ராத்திரியில் இஸ்ரேலில் நீங்கள் அந்த ஏசாயா 37 36 வசனம் படிச்சீங்கன்னா ஒரே நாள் நைட்டில் வந்து எல்லாம் தீர்ந்து போச்சு. அசீரியாவே ஒன்றும் இல்லாமல் போயிட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய இழப்பை அடைந்தார்கள். Think of the distress Judah would have avoided had they only rested in the Lord their God and obeyed His will. பிதாவாகிய தேவனை மட்டுமே நம்பியிருந்தார்கள் என்றால் இப்படி மோசமான நிலைக்கு போயிருக்க மாட்டார்கள். நம்முடைய நினைவு, நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள்லாம் எங்கே போகுது? நான் நல்லா படிச்சுட்டேன்னா நான் மிகப்பெரிய ஆளாக வந்துடுவேன். நான் வந்து நல்லா சம்பாதிச்சு வச்சுட்டேன்னா ஒருத்தனுக்கு நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு தேவையான வீடுகளை 1க்கு 4 வீடு நான் கட்டிட்டேன்னா நான் எங்கேயாவது இங்கே இல்லை நான் அங்கே இருந்துக்குவேன், எவனும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அன்றைக்கி எங்கள் அண்ணன் சொல்கிறார், என்கிட்ட 5 கோடி ரூபா பணம் இருக்குது, எந்த நாயும் எனக்கு தேவையில்லை, என்னால் எனக்கு படைச்சிக்கிட முடியும் அப்படின்னு. அப்போ அன்றைக்கி பிரதர் என்ன சொல்கிறாரு, என் பிள்ளைக்கு எப்படியாவது நான் MBBS சீட்டு வாங்கிடுவேன், பணத்தை அடித்து நான் வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு பிரதர் சொல்கிறார். அப்போ ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் சபை மக்களும் பணத்தையும் செல்வத்தையும் நம்பியிருந்தால் எப்படி உருப்பிடுவாங்க? நீங்கள் நல்லா பரீட்சைக்கு தயாராகிட்டீங்க, பரீட்சை அன்னைக்கு காய்ச்சல் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து இருக்குது, என்ன பண்ண முடியும்? உலகம் இதை காட்டிக்கொண்டே இருக்கிறது. உக்ரைனில் அன்றைக்கி நடந்த போரில் ஒருத்தர் பல கோடி ரூபாய்க்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து, 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டும் 100 ஹோட்டல் இருக்குது.
அடித்து ரஷ்யா இராணுவம் வந்து அடித்து தரமட்டமாகிருச்சு, எல்லாம் காலி. நேற்று நைட்டு 100 ஹோட்டல், இன்னைக்கு காலையில் ஒன்றுமே கிடையாது. யாராவது ஒரு துண்டி ரொட்டி போடுவாங்களா அப்படின்னு தெருவில் அலைகிறார். இவ்வளோதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதை எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பீர்கள். இதே மாதிரி யூதர்களும் இறைவனை மட்டுமே நம்பி இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கி என்னாச்சு? அவனுக்கு நாடே இல்லாமல் தெருவில் அலைஞ்சான். மறுபடியும் ஆண்டவரை தேடினா நாடு கொடுத்தாரு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறான்? மனித குலத்திற்கு விரோதமான செயலை தான் இஸ்ரவேலும் யூதாவும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நிச்சயமாக நாசமாக போவான். இறைவனை பின்பற்றாமல் போகும்போது அவர் கிருபையின் காலத்தை நமக்கு தருகிறார். கொஞ்ச நாள் நீங்களும் அதே மாதிரி தான் இறைவனுடைய வார்த்தையை கேட்டோம், அவருடைய வழிகளை நீங்கள் பின்பற்ற மறுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு கிருபையின் காலத்தை இறைவன் கொடுப்பார். அப்பயே நீங்கள் திமிரு பிடிச்சி அலைஞ்சிங்கன்னா அடி வாங்கணும். ஏன்னா அவர் நம் மீது வைராக்கிய வாஞ்சியாக இருக்கிறார். போனால் போய்த்தொழில்னா விட மாட்டார், அடி வாங்கி தான் திரும்ப வருவீங்க அப்படின்னு சொல்கிறார். All their political negotiations were futile and their treaties worthless. They could trust the words of the Egyptians but not the word of God. இங்கே இருக்கிற பலமுள்ள நாடுகள் சொல்வதை, நம்மை விட அதிகம் படித்தவர்கள் சொல்வதை, நம்முடைய திறமையானவர்கள் ஏற்கனவே வாழ்ந்து சாதித்தவர்கள் சொல்வதை நாம் கேட்க வருகிறோம், கேட்க விளைகிறோம், கேட்க நினைக்கிறோம். அவர்கள் மீது நம்பிக்கை கொள்கிறோம். இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம், கொள்ள முடியாது. அவர் வானத்திலேருந்து என்னத்தையாவது மாயமாக சொல்லிக்கிட்டு இருப்பாரியா, நாளை காலையில் நீங்கள் போங்க சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா எப்படி நம்ப முடியும்? கையில் ஒன்றுமே இல்லை, சந்தோஷமாக இருப்பீங்க, கிந்தோஷமாக இருப்பீங்க. இதே 1 லட்ச ரூபா பணம் இருக்கவே நாளை காலையில் வந்து பார்க்குறேன் போங்கன்னா ரொம்ப நிம்மதியாக போவோம். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது, காலையில் வந்து எப்படியாவது நம்ம காப்பாற்றுவான்னு நினைக்கிறோம். இதுதான் மனித இயல்பு. இறைவன் மீது இருக்க நம்பிக்கையை விட நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மீது அதிகமாக நம்பிக்கை வைக்கிறோம். As God's church today faces enemy and challenges, it is always a temptation to turn to the world for help. இன்னைக்கு தேவனுடைய சபை அநேக விதமான எதிரிகளையும் சவால்களையும் சந்திக்கும் போது it is always a temptation to turn to the world for help. உதவிக்காக உலகத்தை நாடி போகிறார்கள். பிஷப் எலெக்ஷனில் பிரச்சனைன்னா எங்கே போவான்? கோர்ட்டுக்கு போவான், போலீஸுக்கு போவான். சர்ச்சில் எலெக்ஷன் நடத்துறதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்குறான். எவ்வளோ கேடுகட்ட கிறிஸ்தவர்களாக போயிட்டாங்க போல. அப்போது உயிருள்ள தேவன் செத்துட்டாரா? நிச்சயமாக செத்துட்டார். உங்கள் கூட்டத்தில் அவர் கிடையாது. நீனும் செத்தவன் தான், செத்த கிறிஸ்தவர்கள். அவன் தான் பிஷப் எலெக்ஷனுக்கு போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்பான். சர்வ வல்லமை உள்ள, சர்வ அதிகாரம் உள்ள அல்டிமேட் காட், அவரை நீங்கள் நம்பலையா? அவரால் ஒன்றும் செய்ய முடியாதா? ஏன் ஜெபத்தில் இந்த காரியத்தை வைக்கல? ஏன் இந்த சோதனையை நீங்கள் ஜெபத்தினாலே வெல்லவில்லை? இறைவன் மீது நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான், சிம்பிள்.
இவங்களாம் யார், ஏன் கிறிஸ்தவர்கள் சிஎஸ்சி சர்ச்சில் எப்படி இருக்காங்கன்னா, நீங்கள் வரலாற்றை தோண்டி பார்க்கணும். அப்போ வந்து கூட்டம் கூட்டமாக இவங்க வந்து உடைக்காகவும் சமூக நெருக்கடிகளுக்காகவும் கிறிஸ்தவர்களாக மாறினவர்கள். சமூகத்தில் மிகப்பெரிய அவலம் இருந்தது. அப்போ அந்த சமூக ஒடுக்குமுறைகள், சூத்திரர்கள், பிராமணர்களுடைய ஆட்சி தான் நடைபெற்றது. சூத்திரர்களுக்கு கல்வி கிடையாது, உடை கிடையாது, நல்ல வாழ்க்கை கிடையாது, பொதுவான தெருவிலே நடந்து போக முடியாது. இப்பேற்பட்ட கொடுமைகள் இருந்ததுனால கூண்டு கூண்டாக லட்சக்கணக்கான பேர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார்கள். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தோ, தனிப்பட்ட அனுபவத்தின் காரணமாகவோ, இறைவனோடு நடந்ததினால் ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாகவோ அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. சமூக ஒடுக்குமுறையிலிருந்து தப்பிப்பதற்காக மாறினார்கள். அதனால இறைவன் மீது இன்னும் நம்பிக்கையே இல்லாதவர்கள் தான் சிஎஸ்ஐ சர்ச்சில் இருக்காங்க நிறைய பேர். அதனால் என்ன பண்ணுவான், ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா போலீஸுக்கு போவோம், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கோர்ட்டுக்கு போவோம், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அடிதடியில் ஈடுபடுவோம். இந்த மாதிரி தான் நடக்குது. ஆனால் உள்ளபடி விசுவாசத்திலே நிறைந்திருந்தவர்களானால் நீங்கள் யாரை நம்புவீர்கள்? இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்திலே வேரூன்றி இருக்க வேண்டும். மகா பெரிய காரியங்களை எல்லாம் ஜெபத்தினாலே சாதித்திருக்கிறார்கள். அதான் இவங்க சொல்கிறார். But our first response must be to examine our hearts to see if there is something we need to confess and make right. முதலில் நாம் செய்ய வேண்டியது, நமக்கு வந்திருக்கிற பிரச்சனை நிச்சயமாக என்னுடைய குறையினால் தான் வந்திருக்கும். அதான் தமிழில் சொல்கிறாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த தீங்கும் எந்த நன்மையும் உங்களால் தான் வரும். அப்போ இறைவன் என்றைக்குமே நீதிபரராக இருக்கிறார். அவரிடத்திலே எவ்வளவு வேணும் அநீதி இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, நம்முடைய முதல் பதிலளிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, our first response must be to examine our hearts to see if there is something we need to confess and make right. Then we must turn to the Lord in the faith and obedience and surrender to His will. We must trust Him to protect us and fight for us. அதுக்கப்புறம் நாம் இறைவனிடத்திலே நம்முடைய விசுவாசத்தையும் நம்முடைய கீழ்ப்படிதலையும் அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்யட்டும் என்று முழுமையாக நம்மை ஒப்படைப்பதிலும் நாம் திரும்ப வேண்டும். நாம் போய் கடவுளிடத்திலே நீங்கள் மற்ற தெய்வங்களிடத்திலே கேட்பது போல, நான் இது ஆக வேண்டும், உனக்கு என்ன பரிகாரம் செய்கிறேன், உனக்கு என்ன காணிக்கை செலுத்துகிறேன், இதெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே, பிதாவாகிய தேவனிடத்திலே உங்களுடைய மனதின் இச்சைகளை, உங்களுடைய மனதின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் கும்பிட முடியாது.
நீங்கள் உங்களுடைய குற்றங்களை அறிக்கையிட்டு உங்களை திருத்தி நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே மாட்டீர்கள். அதான் சொல்கிறார். அவர் என்ன செய்கிறாரோ, என்ன செய்ய விரும்புகிறாரோ, ஆண்டவரே நீர் என்ன என்னுடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறீரோ அதை செய்யும் தான் சொல்கிறோம். நம்மளை முற்றிலுமாக ஒப்படைக்க வேண்டும். உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் வாழ்க்கையை வாழ முடியாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாழணுமா? பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி அவருடைய இஷ்டத்தின்படி வாழணுமா? இதான் நீங்கள் முரண்படுவதற்கு காரணம், முரட்டாட்டம் பண்ணுவதற்கு காரணம், உங்கள் மூஞ்சிய கோபத்திலே ஊன்னு வச்சுக்கிற காரணம் என்ன? என் இஷ்டப்படி நான் வாழணும், இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய இஷ்டம் அப்படின்னு இந்த உலகம் சொல்லுது. அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை ஏற்கனவே தேவன் அழகாக திட்டமிட்டிருக்கிறார், அதன்படி தான் வாழ முடியும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Then we must turn to the Lord in faith and obedience and surrender to His will. We must trust Him to protect us and fight for us. அதுக்கப்புறம் தான் ஆண்டவரே எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும், எங்களுக்காக நீர் இறங்கி வாரும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லும். கேட்கும்போது நீங்கள் பாப்பி படித்தால நீங்கள் போகும்போது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்ற சத்தத்தை கேட்பீர்கள். பிதாவாகிய தேவன் தாமே உங்களை வழி நடத்துவார். A friend of mine kept a card on his office desk that read, "Faith is living without scheming." என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய டேபிளில் ஒரு அட்டையை வச்சிருப்பார் கண்ணாடிக்கு கீழே. Faith is living without scheming. விசுவாசம் என்பது திட்டமிடாமல் வாழ்வது என்று அவர் சொல்கிறார். That is what Isaiah was saying to Judah and Jerusalem. யூதாவிற்கும் எருசலேமில் இருக்கக்கூடிய மற்ற குடிமக்களுக்கும் ஏசாயா அதைத்தான் சொல்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் ஆண்டவரை விசுவாசியுங்கள், முற்றிலுமாக அவர் மீது நம்பிக்கையுள்ளவர்களாக இருங்கள். அதற்காக அன்னைக்கு கேட்டார், நம்ம எதுவுமே செய்யாமல் எல்லாம் மேலே இருக்கவும் பார்த்துக்குவோம், எல்லாம் மேலே இருக்கவும் பார்த்துக்குவோம் இப்படின்னே போடுமாங்க? அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்திலே நீங்கள் நெருங்கி பழக வேண்டும். ஆண்டவரே, இன்றைக்கு நான் செய்கிற காரியங்களை ஆசீர்வதியும், நான் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஞானத்தை எனக்கு தாரும். அவராலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதான் இந்து மதத்தில் சொல்லுவாங்க, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட அணுக்கள் இதான் நம்ம உடம்புலலாம் இருக்குது. அந்த அணுக்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. அந்த அணுக்களுக்கு இயங்குவதற்கான சக்தியை கொடுப்பது யார் தெரியல யாருக்குமே. அதான் அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறாரு, that is what Isaiah was saying to Judah and Jerusalem and that is what he is saying to us today. இன்றைக்கும் விசுவாசத்தினாலே வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் கடைபிடித்தால் வெற்றி பெறுவீர்கள். ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழுங்கள். நீங்கள் யாரை நீங்கள் நம்புவீர்கள்? நாம் ஒன்றுமில்லாதவர்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். என்னாலே ஒன்று முடியும், என்னாலே ஒன்றை சாதிக்க முடியும் என்று எப்பொழுது நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்பொழுது மிகப்பெரிய தோல்விக்குள் போகிறீர்கள். ஆனால் என் தேவனாலே ஒரு சேனைக்குள் நான் பாய்ந்து போவேன்னு தாவீது சொல்கிறான். சங்கீதத்தில் பாருங்க, அவராலே ஒரு கோட்டைக்குள் நான் பாய்ந்து போவேன், என் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், யாருக்கு நான் அஞ்சுவேன், யாருக்கு நான் பயப்படுவேன்? ஆண்டவரோடு நீங்கள் சேரும்போது நீங்கள் வல்லமை உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் இல்லாதவர்களாக இருப்பீர்கள். ஆகவே பிதாவாகிய தேவனை நம்புங்கள் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. What can you do to remain patient and faithful while awaiting for God to act on your behalf? உங்களுக்காக தேவன் செயல்படும் விதமாக செயல்படும் விட வேண்டும் என்ற வேளையிலே நீங்கள் பொறுமையாக இருக்க உங்களால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஜெபித்து கொண்டே இருங்கள், ஆண்டவருடைய வசனத்தை படித்து கொண்டே இருங்கள், எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. சரியா?